Hi viewers, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் நாம் ஒரு ரயான் Gown தான் வந்துட்டு ரிவ்யூ பார்க்க போகிறோம். இது நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம கிட்ட ரிவ்யூ கேட்டிருந்த ஒரு ப்ராடக்ட். இந்த Gown வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ meeshoல ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு கவுனும் கூட. ஸோ இது வந்து ரெட்டில் வந்துட்டு Black colour ஹார்டின் போட்ட மாதிரியான ஒரு டிசைன் இருக்கக்கூடிய ஒரு கவுனு. இதில் ஹார்டின் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரெண்டு டை ரெண்டு சைடும் இருக்க மாதிரி இருக்கும். மேலே டாப்பில் இருக்க மாதிரி இருக்கும், கீழே பாட்டம் ஃபோக்கஸ் பண்ண மாதிரியே இருக்கும். இதில் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி முதலே ஒரு ட்ரெஸ் வந்து பார்த்துருப்போம். அதாவது ஸ்டிச்சிங் வந்து ஓவர்லாக் பண்ணதை வந்து வெளியே வச்சு ஸ்டிச் பண்ணி அது ஒரு டிசைனாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கேயும் அதே மாதிரி தான் இருக்குது. இதோட ஸ்லீவ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு half sleeve little bit puff வந்துடுது. நெக் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரவுண்ட் நெக்கு. இதில் தான் டிசைன் இருக்கா அப்படின்னா அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஸோ ஃபுல்லாகவே வந்து பார்த்தோம்னா ஃபிட் அண்ட் ஃப்ளேரில் இருக்கக்கூடியது. அதே மாதிரி இந்த ரெண்டு சைடும் யூஷுவல் அஸ் யூஷுவல் கவுனில் வரக்கூடிய அந்த ஸ்டிச்சஸ் வந்துடுது. இந்த ட்ரெஸ் வந்து நமக்கு வந்து ரயான் மெட்டீரியல் அப்படிங்கிறனால தின்னாக தான் இருக்குது. ஸோ வாட்டரில் நம்ம போடும்போது டெஃபினட்டாக வந்துட்டு ஷ்ரிங்க் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஷ்ரிங்க் ஆகும். இந்த ட்ரெஸ்க்கு நான் மார்க்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா நான் டென்னுக்கு வந்து செவன் தான் கொடுப்பேன். ஏன் அப்படின்னு சொன்னால் இது எனக்கு வந்துட்டு கலர் காம்பினேஷன் எல்லாமே ஓகே தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் வந்து மெட்டீரியல் வந்து எனக்கு அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபிகேஷன் இல்லை. ஸோ மெட்டீரியலுக்காகவே வந்து நான் வந்து மார்க் வந்து கம்மியாக தான் கொடுப்பேன். இந்த ட்ரெஸ் வியர் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தரலாம். ஸோ இந்த ட்ரெஸ் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா இதோட ரேட் வந்து நான் த்ரீ டுவெண்ட்டி ஃபோருக்கு ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் போக வாங்கியிருக்கேன். இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவோட மேலே கார்னரில் நீங்கள் ஒரு கியூஆர் கோடு ஒன்று வந்து நோட் பண்ணுவீங்க. ஸோ இந்த கியூஆர் கோடை நீங்கள் உங்களோட meesho ஆப்பில் ப்ராடக்ட் சர்ச்சில் வந்து ஓப்பன் பண்ணி அப்லோட் பண்ணுறது மூலியமாக இந்த ப்ராடக்ட் உங்களோட meesho ஆப்லேயே வந்து ஓப்பன் ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மக்கிட்ட கேட்டிருந்த ப்ராடக்ட் ரிவ்யூஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக வந்துட்டுருக்கு. ஸோ அதுக்கு நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.